Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சின்ன மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
7-10 நாடு PNK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
எல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கையெழுத்துங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்தி ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பதில் ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி விறகு வியாபாரி ஆறுமுகம் அவர்களுக்கு விழா குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
மருதிப்பட்டி சின்ன மருது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் ஏலூர் 10 நாடு PNK குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட. மைக் செட்டு அண்ணே, ஹலோ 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 ஃபுல்லா வச்சிருங்கண்ணே.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சின்ன மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
ஏலூர் 10 நாடு PNK குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
கண்கள் முறைக்க, கால்கள் நாலு மெட்டி உதைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க.
புகழறித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சின்ன மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மருதிப்பட்டி அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
ஏலூர் 10 நாடு
PNK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
மருதிப்பட்டி சீமதா எங்க ஊரு அருள்மிகு ஸ்ரீ மருது பாண்டியர் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
இல்லை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திமிரா திறனா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா,
ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
ஐயாதந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே. நல்லா ஜோரா சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசின நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக 18ஆம் படி கருப்பசாமி துணையுடன் சமத்துவபுரம் காளிதாசபுரத்து அழகர் காளை, அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கோட்டனத்தான் பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக வல்லவன் துணையோடு VMK என்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடியா சொல்ல வந்திருக்கிறேன்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவு பெற்றது. தற்சமயத்திலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சின்ன மருது அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பலவிழி நோக்கமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பேர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட,
வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
வட மஞ்சு விரட்டுக்கென்று தனி புகழ், அந்த புகழை நிலை நாட்டிட,
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சின்ன மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் 7-10 நாடு PNK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா.
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா.
அண்ணே வாழை வெட்டியோ சிந்தியோ இழுக்க கூடாது. அண்ணே ரெண்டாம் நம்பர் நல்லா ஜோரா சிரிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை அண்ணே சவுண்ட் ஃபுல்லா வச்சிருங்கண்ணே. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட,
மருதிப்பட்டி சின்ன மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் 7-10 நாடு PNK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
தலைவிழி ஓட்டமா, வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காவலன் மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தியம்மா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மாணிக்கம் அம்பலம் பரம்பு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைவைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி நீளம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட
காளையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வாழ சுண்டிருக்க கூடாது. சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தவிர சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா, 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா, கருநிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
காளையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? அழைப்பிதனை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்ற வாடி வாசல் புகழ் நத்தம் சரவணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்க வருகின்றார்.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடு.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனமிருந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மார்வட்டி சொல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமளக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சில சிலைக்கின்றது.
துடி விடுக்கின்ற காளையா,
சில சிலைக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா,
மறு காளையா, ஒற்றை சிங்கமோ?
9 தங்கமா என திறந்து பார்ப்பார்.
அண்ணன் நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தின் நடுவே ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 நிமிஷம், கடைசி 4 நிமிடம்.
மருதிப்பட்டி சின்ன மருதவரது காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் என ஒரே நோக்கத்தோடு
ஏலூர் 10 நாடு PNK குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி துணையோடு சமுத்திரபுரம் காளிதாஸ் அழகர் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கோட்டனத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் விழா மைதானத்துக்கு வருமாறு உங்கள் அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். தற்சமயத்தில் லாஸ்ட் ஃபார் 3 நிமிஷம், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வருகின்ற 23/6/2024 அன்று மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள அரிட்டாபட்டி இளமநாயம்மன் குழு வீரர்கள் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து நடத்தும் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா வருகின்ற 25/6/24 அன்று தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி மாணிக்கமம்பலம் பரம்புக்கு நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மருதிப்பட்டி கவியரசன் சார்பாக 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி துணையோடு சமுத்துவபுரம் காளிதாஸ் அழகர் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோடனத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள் வாடி வாசல் வராமல் வந்துருங்க. சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
வருகின்ற 18/8/24 அன்று சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் வட்டம் சிலையாவூரணியில் மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு திருவிழா வருகின்ற 25/8/24 அன்று வேலூர் சீமையிலே வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சுவிரட்டு திருவிழா காஞ்சிபுரம் குழு வீரர்களால் நடத்தப்படும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் ஆதில் முராதன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
மதுரை லாஸ்ட் ஃபார் 1 நிமிட், கடைசி ஒரே நிமிடம். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
கண்கள் முறைக்க காது வெறிக்க கால்கள் நாளும் எட்டி உதைக்க
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க தடுவோர் நெஞ்சம் பதற வைக்க.
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க
சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சின்ன மருது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய ஏலூர் பத்து நாடு PNK குழு வீரர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
அடே மாட்டை கொண்டாங்க. மதுரை மாவட்டம் 18ஆம் படி கருப்பசாமி துணையோடு சமுத்துவபுரம் காளிதாஸ் அழகர் காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக அந்த காலினை
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று சிறப்பிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்ற பாடி வாசல் புகழ் நத்தம் சரவெடி சரவணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கப்படுகின்றார்.
ஏலூர் பத்து நாடு கேப்டன் அணி அணித்தலைவர் ரெண்டு மகனே. ஏலூர் பத்து நாடு PMK நண்பர்கள்.
மாட்டக்கண்டாக்க 18ஆம் பட்டி கருப்புசாமி துணையோடு சமுத்திரபுரம் காளிதாஸ் அழகர் காலை. அந்த காலையில எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கோட்டத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணியம் நினைவாக வல்லவன் துணையோடு VMK நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சிதேவா சார்பாக பனையூர் சுப்பிரமணி தேவர் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மதகுப்பட்டி அரசு மகன் கருப்பர்களோ. அதற்கு அடுத்தபடியாக கச்சிராயம்பட்டி.